ஏழு. அக்னியே ஸ்வாஹா. சாவித்ரி புக்ககம் போன பிறகு நடுவில் ஒரு பனிக்காலம் வந்து போய்விட்டது. மறுபடியும் மாரிக்காலம் சென்று இன்னொரு பனிக்காலம் வந்தது. கடந்த நாலு வருஷத்தில் சோழ நாட்டிலுள்ள எல்லா கிராமங்களைப் போல் நெடுங்கரையும் பெரிது சுணமடைந்திருந்தது. நெல் விலை மளமளவென்று குறைந்து போகவே ஊரில் அநேகம் பேர் இனிமேல் கிராமத்தில் உட்கார்ந்திருந்தால் சரிப்படாது என்று பிழைப்பு தேடி பட்டணங்களுக்கு புறப்பட்டார்கள். இங்கிலீஷ் படித்துவிட்டு சும்மா இருந்த வாலிபர்கள் உத்தியோகம் தேடுவதற்காக போனார்கள். இங்கிலீஷ் படிக்காதவர்கள் ஏதாவது வெற்றிலைப்பாக்கு கடையாவது வைக்கலாம், இல்லாவிட்டால் காப்பி கோட்டலாவது வேலை பார்க்கலாம் என்று சென்றார்கள். இப்படி போகாமல் ஊரில் இருந்தவர்கள் வீடுகள் தரித்திரம் தாண்டவமாட தொடங்கியது. இந்த மாறுதல் சம்பு சாஸ்திரியின் வீட்டிலேதான் மிகவும் ஸ்படிகமாக தெரிந்தது. எப்போதும் நெல் நிறைந்திருக்கும் களஞ்சியிலும் குதிரைகளும் இப்போது அடியில் கிடந்த நெல் சு நெல்லை சுரண்டி எடுக்க வேண்டியதாயிருந்தது. மாட்டு கொட்டகை நிறைய மாடுகள் கட்டியிருந்த இடத்தில் இப்போது ஒரு கிழ எருமையும் ஒரு நோஞ்சான் பசுவும் மட்டும் காணப்பட்டன. தென்னை மரம் உயர பிரம்மாண்டமான வற்கை போர் போட்டிருந்த இடத்தில் இப்போது ஒரு ஆள் உயரத்திற்கு நாலு திரை வைக்கோல் கிடந்தது. நெல் சேர் கட்டுவதற்காக அமைத்திருந்த செங்கல் தளங்களில் இப்பொழுது புல் முளைத்திருந்தது. ஆனால் குறைவு ஒன்றுமில்லாமல் நிறைந்திருந்த இடம் ஒன்று நெடுங்கரையில் அப்போது இல்லாமற் போகவில்லை. அந்த இடம் சம்பு சாஸ்திரியின் உள்ளம்தான். தனது வாழ்க்கையில் ஏற்பட்ட மாறுதல்களை குறித்து சாஸ்திரி சிறிதும் சிந்திக்கவில்லை. முன்னைவிட இப்போது அவருடைய உள்ளத்தில் அதிக அமைதி குடிக்கொண்டிருந்தது. பகவத் பக்தியில் முன்னைவிட அதிகமாக அவர் மனம் ஈடுபட்டது. குழந்தை சாவித்திரியை பற்றி இடையிடையே நினைவு வரும்போது மட்டும் அவருடைய உள்ளம் சிறிது கலங்கும். ஆனால் உடனே குழந்தை புருஷன் வீட்டில் சௌக்கியமாய் இருக்கிறார், நாம் ஏன் கவலைப்படுகிறோம் என்று மனதை தேற்றிக் கொள்வார். சாவித்ரி கல்கத்தாவிற்கு போய் ஐந்தாறு மாதம் வரையில் அடிக்கடி அவளிடமிருந்து கடிதம் வந்து கொண்டிருந்தது. அப்புறம் இரண்டு மாதத்திற்கு ஒரு தினம் வந்தது. இப்போது சில மாதமாய் கடிதமே கிடையாது. அதனால் என்ன, கடிதம் வராத வரையில் சேமமாய் இருக்கிறாள் என்று தானே நினைக்க வேண்டும். மேலும் இனிமேல் சாவித்திரிக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்? அவளுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? நமக்கு தான் அவளால் என்ன ஆக வேண்டும்? இனி உனக்கு மாதா பிதா தெய்வம் எல்லாம் புருஷன்தான் என்று நாம் தானே உபதேசம் பண்ணி அனுப்பினோம். எப்படியாவது குழந்தை சந்தோஷமாயிருந்தால் சரி. கடிதம் போட்டால் என்ன, போடாமல் போனால் என்ன? இப்படி எண்ணியிருந்தார் சம்பு சாஸ்திரி. அன்று தை வெள்ளிக்கிழமை. சாஸ்திரி அம்பிகைக்கு பூஜைக்கு புஷ்பம் சேகரித்து வைத்துவிட்டு ஸ்நானம் செய்ய குளத்திற்கு போயிருந்தார். வாசலில் தபால் என்று சத்தம் கேட்டது. சமையலுள் கைவேலையாயிருந்த சொர்ணாம்பாள், மங்களம் மங்களம் சுருக்க போய் தபாலை வாங்கிட்டு வா என்றாள். மங்களம் போய் தபாலை வாங்கி கொண்டு வந்தாள். வரும்போது வாசற் கதவை தாழ்பால் போட்டு கொண்டு வந்தாள். சொர்ணாம்பாள், மங்களம், வைத்தி மூன்று பேரும் அடுப்படை சுற்றி உட்கார்ந்தார்கள். வைத்தி, கடுதாசியை வாங்கி வாசி என்றாள் சொர்ணாம்பாள். மங்களம், அடடே சத்தம் போடாம மெதுவா வாசி, உனக்கு தான் காது செவிடு, எங்களுக்கு காது கேட்கறது என்றாள். வைத்தி, சாவித்திரி தான் போட்டிருக்கா, வேற யாரு போட போறா என்றான். இப்படி வரிந்து வரிந்து கடுதாசி எழுதுறதுக்கு இந்த பெண்ணுக்கு கைதான் வலிக்காதா என்றாள் சொர்ணாம்பாள். வைத்தி வாசிக்க தொடங்கினான். மகாஸ்ரீ அப்பா அவர்களுக்கு சாவித்ரி அநேக நமஸ்காரம். தாங்கள் என்னை கைவிட்டு விட்டீர்களா? நான் போட்ட ஒரு கடிதத்திற்காவது பதில் இல்லையே. நான் இங்கு படுகிற கஷ்டம் சகிக்க முடியவில்லை. வளைகாப்பு சீமந்தம் எல்லாம் பண்ணி சீர் சீர் செய்யவில்லை என்று மாமியார் ரொம்பவும் கோபித்துக் கொள்கிறாள். பிரசவத்திற்கு ஊருக்கு போ போ என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாள். தாங்கள் வந்து என்னை உடனே அழைத்து கொண்டு போகாவிட்டால் என் பாடு அதோ கதிதான். உங்களுக்கு துன்பமாக பூமிக்கு பாரமாகவும் நான் ஏன் பிறந்தேன்? அப்பா, எனக்கும் நெடுங்கரைக்கு வந்து உங்களையெல்லாம் பார்க்க வேண்டும் என்று ரொம்பவும் ஆசையாய் இருக்கிறது. சித்தி கையினால் ஒரு வேளையாவது சாப்பிட்டால் என் உடம்பு சொதமாயிருக்கும். இந்த கடிதத்தை தந்தியாக பாவித்து தாங்கள் புறப்பட்டு வந்து என்னை அழைத்து போக வேண்டியது. இல்லாவிட்டால் என்னை நீங்கள் மறுபடியும் உயிரோடு பார்ப்பது நிச்சயமில்லை. இப்படிக்கு தங்கள் அன்புள்ள புத்திரி சாவித்ரி. எழுதிய வக்கனைய பாத்தியலோ என்றாள் மங்களம். அது தாண்டி அம்மா பெம்மநாட்டிகளுக்கு படிப்பு உதவாதுன்னு சொல்றது என்றாள் சொர்ணாம்பாள். பிறகு வைத்தியை பார்த்து, இன்னொரு தடவை வாசிடா என்றாள். வைத்தி மறுபடியும் வாசிக்க தொடங்கி, சித்தி கையால் ஒரு வேளையாவது சாப்பிட்டால் என் உடம்பும் சொதமாயிருக்கும் என்று படித்ததும் சொர்ணாம்பாள் அவன் கையிலிருந்து கடிதத்தை பிடுங்கி கொண்டாள். ஆமாண்டி அம்மா, சித்தி கையில உனக்கு பொங்கி கொட்டதான் காத்துட்டு இருக்கா என்று சொல்லிக்கொண்டே கடிதத்தை கிழித்து நெருப்பில் போட்டாள். வைத்தி, ஏமா சாவித்திரி பிள்ளையாண்டி இருக்கான்னு அத்திமேற்கு தெரியாதனோ? வந்த கடுதாசியெல்லாம் நீ தான் கிழிச்சு கிழிச்சு எழிச்சிடுறியே என்றான். சிச்சி, வாயை பொத்திக்கோடா, இறையாதடா என்றாள் சொர்ணாம்பாள். பிறகு, என்னமோ நினைச்சுட்டா எனக்கு வயித்த பத்திக்கிட்டு தான் எரியுது. என் பொண்ணு வயித்துல ஒரு பிள்ளை குழந்தைன்னு பிறந்திருக்கா, இப்படியெல்லாம் ஆயிருக்குமா என்று தொடங்கினாள். இந்த பேச்சு பிடிக்காத மங்களம், அது இருக்கண்டி அம்மா, நீ பாட்டுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கியே, அவளுக்கு தெரிஞ்சு போயிட்டா என்ன பண்றது என்றாள். ஆஹா, வேணும்னா பொண்ண பிரசவத்துக்கு அழைச்சுட்டு வந்து பத்தியம் வடிச்சு கொட்டேன், நானா வேண்டாங்கிறேன், பணம் தான் இங்க கிடந்து இறையுது. அதுக்கு சொல்லடிடி அம்மா. பின்ன எதுக்கு சொல்லுற? அடி போடி பைத்தியமே, பணச்செலவை பார்க்காம அழைச்சுட்டு தான் வந்து ரா பலகா உழைச்சு கொட்டுறேன்னு வச்சுக்கோ. பொண்ணுக்கு ஏதாவது தலைய கிளைய வலிச்சா ஊரே நாலு பேர் என்னடி சொல்லுவா? நீ வேணும்னு ஏதோ செய்துட்டேன் தானடி சொல்லுவா. நான் ஒண்ணு கேட்டா நீ ஒண்ணு சொல்றியே அம்மா. அவள் ஆத்துல இருக்கிற போது கடுதாசி கிடுதாசி வந்துட்டா என்ன பண்றதுன்னு தான் கேக்குறேன். இல்ல கடுதாசிக்கு பதில் வரலேன்னு ஒரு தந்தி அடிச்சு வச்சான்னு வச்சுக்கோ, அப்ப என்ன செய்யறது? அதுக்கெல்லாம் நான் யோசனை பண்ணி வச்சிருக்கேன், நீ பேசாம இரி என்றாள் மங்களத்தின் தாயார். வழக்கம் போல் அன்று சாஸ்திரி பூஜை செய்யும் முடியும் சமயத்தில் மங்களமும் அவள் தாயாரும் வந்து நமஸ்காரம் செய்துவிட்டு தீர்த்தம் வாங்கி கொண்டார்கள். மங்களம், இன்று தை வெள்ளிக்கிழமையாச்சே, நைவேத்தியத்துக்கு ஏன் வடை பாயாசம் பண்ணல, வெறும் அன்னம் மட்டும் வச்சுட்ட என்றார் சாஸ்திரி. மங்களம் பதில் சொல்வதற்குள் சொர்ணாம்பாள், அவள் என்ன பண்ணுவாள், நானும் பேசப்படாது பேசப்படாதுன்னு பாத்துட்டு இருக்கேன். வடாம் பாயாசம் பண்றதுக்குன்னா இலவசமா இருக்கு, வெல்லம் வேண்டாமா, பயத்தம்பருப்பு வேண்டாமா, இதெல்லாம் வாங்குறதுக்கு பணத்துக்கு எங்க போறது? மாதம் பிறந்ததும் ரூபாயை எண்ணி கொடுக்கறாப்லே பேசிட்டியா இருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் இந்த வெறும் அன்னத்துக்கே ஆபத்து வந்துடும் போல இருக்கு. ஆனாலும் இப்படி மூக்க பிடிச்சிட்டு மணியை ஆட்டிட்டே இருக்கேளே, காலாட்சயம் எப்படி நடக்கும் என்று மூச்சு விடாமல் பேசினாள். நீங்க என்னத்துக்கு அதுக்காக கவலைப்படுறேல்? இத்தனை நாளும் காப்பாத்தின ராமன் இன்னமும் காப்பாத்துவான் என்றார் சாஸ்திரி. ஆமாமாம், ராமா ராமான்னு சொல்லி சொல்லிதான் இந்த குடுத்தனம் இப்படி பாழா போச்சு. இப்படியாவது நான் சொல்றதை கேளுங்க. சென்னை பட்டத்துல எவ்வளவோ பேர் பாட்டு சொல்லி கொடுத்து பணம் சம்பாதிக்கிறாளாம். நீங்களும் போய் ஏதாவது சம்பாதிக்கிற வழியை பாருங்கோ. சாஸ்திரிக்கு தன் மாமியாரிடம் விசுவாசமோ மரியாதையோ அதிகம் கிடையாது. மங்களத்தின் தாயார் என்பதற்காக தான் அவள் வீட்டில் இருப்பதை சகித்து கொண்டிருந்தார். ஆனால் இப்போது அவர் சொன்ன வார்த்தை அம்பிகையின் வாக்கு என்று அவருக்கு தோன்றிற்று. ஏற்கனவே அவருடைய மனம் அமைதி இழந்திருந்தது. எங்கேயாவது யாத்திரை போக வேண்டும் என்று எண்ணியிருந்தார். இப்போது சொர்ணாம்பாள் இப்படி சொன்னதும் அவருடைய மனதில் அதே விருப்பம் இருந்தபடியால், அதற்கென்ன, அப்படியே செஞ்சுட்டா போச்சு. ஆனால் மங்களம் இங்கே தனியா இருக்க வேணுமேன்னு தான் யோசிக்கிறேன் என்றார். அதற்கு சொர்ணாம்பாள், மங்களத்தை பத்தி நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். நான் அவளை அழைச்சிட்டு எங்க ஊருக்கு போறேன். கொஞ்ச நாளைக்காவது அவள் கஷ்டப்படாம எங்களோட இருக்கட்டும் என்றார். மங்களத்தை நீங்க பாக்குறதா இருந்தா எனக்கு என்ன கவலை? ஜாக்கிரதையை அழைச்சிட்டு போய் வச்சுக்கோங்க, நான் நாளைக்கே கிளம்புறேன் என்றார் சாஸ்திரி. பட்டணத்திலேயே நாலு பெரிய மனுஷால் வீட்டிலே பாட்டு சொல்லி கொடுக்கிறது தான் ஏற்பாட்டு.
குடித்தனம் போடலாம் தோணிதான் கடுதாசி போடுங்கோ, புறப்பட்டு வந்து சேருறோம். அதுக்கென்ன, அப்படியே செய்றேன் என்றார் சாஸ்திரி. ஆனால் அவர் மனதில் மட்டும் சொரேல் என்றது. காசிக்கு போயும் பாவம் தொலையவில்லை என்பார்களே, அந்த மாதிரி பட்டணத்திற்கு போன அப்புறமும் இவர்களுடன் வாழ வேண்டுமா என்று எண்ணி பெருமூச்சு விட்டார். நம் செயலில் என்ன இருக்கிறது, பகவானுடைய சித்தப்படி நடக்கட்டும் என்று மனதை திடப்படுத்தி கொண்டார். எட்டு. கோட்டை இடிந்தது. கல்கத்தாவில் ஸ்ரீதரனுடைய வீட்டில் ராஜாராமையர் தம்முடைய வீட்டில் உட்கார்ந்து பத்திரிகை படித்துக் கொண்டிருந்தார். வீட்டின் பின்புறத்திலிருந்து லொக்கு லொக்கு என்று இரும்புகிற சத்தம் கேட்டுக் கொண்டிருந்தது. ராஜாராமையரின் கவனம் பத்திரிகையில் செல்லவில்லை. தங்கம், தங்கம் என்று கூப்பிட்டார். ஏன் கூப்பிட்டேல் என்று கேட்டுக்கொண்டே தங்கம் அறைக்குள் வந்தாள். ஏண்டி, இந்த இந்த பொண்ணு இப்படி வாய் ஓயாமல் இரும்பிக்கிட்டே இருக்கே, பிள்ளைத்தாச்சி பொண்ணை இப்படி கவனிக்காம வச்சுட்டு இருந்தா ஏதாவது இசைக்கேடா முடிய போறதுடி என்றார் ராஜாராமையர். இதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? அந்த இளவு சம்மந்தி பிராமணன் வந்து பொண்ணு அழைச்சிட்டு போனானா தேவல. உலகத்திலே ஒரு தகப்பனும் இப்படி இருக்க மாட்டான். இந்த பொண்ணு பத்து நாளைக்கு ஒரு கடுதாசி போறதுல குறைச்சல் இல்ல, ஒண்ணுக்காவது பதில் கிடையாதாம். அங்க அவருக்கு என்ன தொல்லையோ என்னமோ. என்ன தொல்லை வந்துடுத்து? உலகத்துல இல்லாத தொல்லை. பணச்செலவுக்கு சோம்பிட்டு தான் இப்படி வாயை மூடிட்டு இருக்கார். வீட்டிலேயே ரெண்டு லங்கிகள் இருக்காளே, அவள் போதனையா இருந்தாலும் இருக்கும். சரி, அதுக்காக நாம என்ன பண்றதுங்க? நாக்பூரிலிருந்து செல்லத்தை வேற இங்க பிரசவத்துக்கு அனுப்ப போறாளாம். இரண்டு பிள்ளைத்தாச்சிகளை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது? சாஸ்திரத்திற்கும் விரோதம். இந்த பொண்ணுன்னா என்ன ரயிலேத்து விட்டுக்கோ, நான் ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்கா. அனுப்பிச்சுடலாமான்னு பாக்குறேன். என்னடி இது, நிஜமாதான் போறேன்னு சொல்றாளா? நிஜமா வேறயா, அப்புறம் பொய்யா வேறயா? உங்களோட எழவு பொய் சொல்லி இப்ப எனக்கு என்ன ஆகும்? உம் கோச்சிக்காதடி, அந்த பொண்ணு தைரியமா போறேன்னு சொன்னா திவ்யமா போக சொல்லு. அது ரொம்ப தேவலை. இங்க இருந்தா நீங்க ரெண்டு பேருமா சேர்ந்து அவளை கொன்னே விடுவேன். குரங்கு கையிலே பூமாலையாட்டமா உன் கையிலையும் உன் பிள்ளை கையிலையும் அப்புட்டாலே பாவம், பொ பொண்டாட்டியாம் பிள்ளையாம் தூத்தேரி என்று சொல்லிக்கொண்டே ராஜாராமையர் எழுந்திருந்து கையில் இருந்த பத்திரிகையை துண்டு துண்டாக கிழித்து போட்டுவிட்டு வெளியே கிளம்பி சென்றார். தங்கம்மாள் அங்கிருந்து நேரே பின்கட்டிற்கு போனாள். அங்கே அடிக்கடி இருமிக் கொண்டே இரும்பு உரலில் மிளகாய் பொடி இடித்து கொண்டிருந்தாள் சாவித்ரி. ஏண்டி அம்மா, என்னத்திற்காக இப்படி வாய் ஓயாம இரும்புற? வேணும்னே இரும்புறாப்புல இருக்கு என்றாள் தங்கம்மாள்.
இல்லம்மா, ஏற்கனவே இருமிட்டுக்கே இருக்கணும். ஏன் மிளகா பொடி இடிக்கலேன்னு கேட்டேலே இடிச்சேன். மிளகா காரத்திலே ஜாஸ்திரியா இரும்புறது. அப்படி என் மேலேயே பழிய போடு. இஷ்டம் இல்லைன்னா முடியாதுன்னு போயேன். என்னத்துக்காக பொய் சாக்கு போக்கெல்லாம் சொல்ற? பொய் இல்லம்மா, இருமி இருமி மாரெல்லாம் வலிக்கிறதுமா, தலைய கூட சுத்துறது. இப்படி வெறுமனே உடம்பு உடம்புன்னு என் பிராணனை வாங்காத. சாயங்காலம் அழைச்சிட்டு போய் ரயிலில ஏத்தி விடுறேன். பேசாம புறந்தாத்துக்கு போய் சேரு. புறந்தகம் ஸ்வரணையா இருந்தா நான் ஏன் அம்மா இப்படி இருக்கேன்? போட்ட கடுதாசி ஒண்ணுக்காவது தான் அப்பா பதில் போடலையே, அதுதான் நீங்க பரிகாசம் பண்றேன். பரிகாசம் இல்லடி, உன்னோடு வந்து நான் பரிகாசம் பண்றேனாக்கும். நான் கூட சொல்லல, எல்லாம் உன் மாமனார் உத்தரவு. நீ லொக்கு நொக்குன்னு இருமுறது அவருக்கு சகிக்கவில்லையாம். இன்னி ராத்திரிக்கு ரயிலை ஏத்தி அனுப்பிவிட சொல்றார். நகை நட்டுன்னு ஒண்ணும் எடுத்துட்டு போகப்படாது. அஹ் பிழைஞ்சு கிடந்து வந்தால் பூட்டிக்கலாம். மாத்தி கட்டுறதுக்கு ஒரு புடவை எடுத்துட்டு கிளம்புறதுக்கு தயாராயிரு. இதை கேட்டதும் சாவித்திரியின் மனதில் வியப்பும் துயரமும் ஒருங்கே தோன்றின. என்ன அம்மா, நிஜமா மாமாவா என்ன தனியா ரயில் ஏத்தி விட சொன்னார் என்றாள். இதனடி அளவு, எல்லோருக்கும் என்னை பார்த்தா பொய் சொல்றவ மாதிரி தோன்றாப்ல இருக்கே என்றாள் தங்கம்மாள். இல்லையம்மா, அவர் ஒண்டிக்காவது என் பேர்ல கொஞ்சம் இரக்கம் இருந்துச்சுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், அதனாலதான் கேட்டேன் என்று சாவித்திரி சொன்னபோது அவர் குரலில் துயரமும் கோபமும் கலந்திருந்தது. தங்கம்மாள் உடனே ஆங்காரமனக்கு, ஓஹோ, அப்படியா நினைச்சிட்டு இருக்க மனசுல? மாமனார் மகாராஜன், மாமியார் மூதேவி நினைச்சிட்டு இருக்கியாக்கும். அதான் சுவாமி உன்னை இந்த நிலைமையில வச்சிருக்கார். இல்லாட்டா உலகத்திலேயே ஆம்பளையான் பொண்டாட்டின்னு சரவணமா இல்லையோ? அவன் ஏன் உன் மூஞ்ச கூட பார்க்க பிடிக்கலேன்னு சொல்றான்? உன்னை தாலி கட்டினத்துல இருந்து சனியன் புடிச்சதுமா புடிச்சதுன்னு என்றான். நெடுங்கரையிலிருந்து சாவித்திரி கல்கத்தாவை கிளம்பி வந்தபோது என்னவெல்லாம் ஆகாய கோட்டை கட்டி கொண்டு வந்தாள். அந்த கோட்டை சென்ற இரண்டு வருஷ காலத்தில் ரொம்பவும் இடிந்து சிதைந்து போயிருந்தது. இப்போது அது அஸ்திவாரம் உள்பட்ட பேர்ந்து விழுந்து மண்ணோடு மண்ணாயிற்று. சாவித்திரி புருஷன் வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்த அன்றே அவளுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியை பார்த்தோம். அந்த வரவேற்பு அவளுக்கு அளவற்ற ஏமாற்றத்தையும் துயரத்தையும் அளித்தது. ஆனாலும் அவள் அடியோடு தைரியத்தை இழந்துவிடவில்லை. தன்னுடைய நடத்தையினால் எல்லாவற்றையும் சரிப்படுத்தி விடலாம் என்று மனதை தேற்றிக் கொண்டாள். மாமியார், மாமனார், புருஷன் இந்த மூன்று பேருடைய பிரியத்தையும் எப்படியாவது சம்பாதித்து விட வேண்டும் என்று சங்கல்பம் செய்து கொண்டு சாவித்திரி புக்கத்தில் தன் வாழ்க்கையை ஆரம்பித்தாள். ஐயோ, இது அவ்வளவு அசாத்தியமான ஒன்றொன்று முரண்பட்ட காரியம் என்பது அந்த பேதை பெண்ணுக்கு தெரிந்திருக்கவில்லை. இந்த வீட்டில் மாமியார் தான் முக்கியமானவள் என்பதை சாவித்திரி முதலிலேயே அறிந்து கொண்டாள். எனவே அவளுடைய பிரியத்தை சம்பாதிப்பதிலேயே அதிகமான கவனத்தை செலுத்தினாள். வீட்டு காரியங்களை சரிவர செய்வதிலும் மாமியாருக்கு சேவை புரிவதிலும் முழு மனதுடன் ஈடுபட்டாள். இதனால் ஆரம்பத்தில் சில நாள் வரை மாமியாரின் பிரியத்தை சம்பாதித்து விட்டதாக கூட அவளுக்கு தோன்றிற்று.
ஆனால் இது வெறும் பிரம்மை என்று சீக்கிரத்திலேயே தெரிந்தது. சாவித்திரி எவ்வளவுதான் பணிவாய் இருக்கட்டும், சேவை செய்யட்டுமே, என்ன பிரயோஜனம்? அவள் தகப்பனார் எதற்காக இப்படி அச்சு பிசியாய் இருக்க வேண்டும்? உலகத்திலே எல்லா தகப்பனார்களும் போல் பெண்ணுக்கு ஸ்வரமாய் சீர்சனத்தை ஏன் செய்யவில்லை? இதை பற்றி தங்கம்மாளின் குறை தீராத குறையாயிருந்தது. நெருங்கடை பட்டிக்காட்டிலேயே போய் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு அப்பவே பிள்ளையாண்டான் முண்டிட்டான். நான் தான் பிடிவாதமாக கல்யாணத்தை பண்ணி வச்சேன். அந்த நன்னி எந்த நாய்களுக்காவது இருக்கோ? எனக்கெல்லாம் ஊர் சிரிக்க அடிச்சு புட்டான் பிராமணன். பறையெல்லாம் வீட்டுக்குள்ளே அடைச்சிட்டு வந்து ஊரிலே எல்லாரும் ஜாதியை விட்டு தள்ளி வச்சு, ஐயையோ, இந்த அவமானத்திற்காகவே ஊர் பக்கம் இத்தனை நாளாய் நான் தலை காட்டலை. அப்புறம் போனா போறது, தகப்பன் பைத்தியமா இருந்தா பொண்ணு என்ன பண்ணுன்னு மனசு இறங்கி போய் அழைச்சிட்டு வந்தேன். அப்படியாவது என்னடி அம்மா வந்தது? கொஞ்சம் வாய் திறந்தால் போதும், என் பிள்ளைக்கு பெண் கொடுக்க நான் நீ என்று ஓடி வருவா. ஏதடா அப்படியெல்லாம் பண்ணியிருக்கிறாளே, எனக்காவது நன்னி விசுவாசம் இருக்கா? ராக்கிலேயே குறைச்சில்ல ராக்கி ராங்கி என்று தங்கம்மாள் இப்படி ஏதாவது சொல்லிக் கொண்டிருப்பாள். சாவித்திரியிடம் இந்த குறை உண்டு என்பதை நாம் முன்னமே பார்த்திருக்கிறோம். அவள் ரோஷக்காரி, கொஞ்சம் வாய் அதிகம். அதிலும் அவளுடைய தகப்பனாரை பற்றி யாராவது ஏதாவது சொன்னால் அவளுக்கு பொறுக்கவே பொறுக்காது. மாமியார் ஏசு காட்டுவதையெல்லாம் சகித்து சகித்து பார்ப்பாள். கடைசியில் சகிக்க முடியாமல் போய், என்னை என்ன வேணாலும் சொல்லுங்கோ அம்மா, என் அப்பாவை ஒன்னும் சொல்லாதீங்கோ, அவர் மாதிரி எல்லோரும் இருந்தா போரும், அவர் எனக்கு செய்தாப்லே எல்லாரும் அவ பொண்ணுக்கு செய்தால் போரும் என்று ஏதாவது சொல்லி வைப்பாள். இந்த மாதிரி பேச்சு வளரும். இதனால் போக போக தங்கம்மாளுக்கு மாட்டுப்பெண் பேரில் எரிச்சல் அதிகமாகிக் கொண்டே வந்தது. இந்த எரிச்சலை அதிகமாக்கும்படி இரண்டொரு சந்தர்ப்பங்களும் ஸ்ரீதரனால் ஏற்பட்டன.